Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தமிழ் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி, அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வரமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வரம் அப்படின்னு கேட்குறீங்களா? தை மாதத்துடைய வெள்ளி, அதாவது தை வெள்ளி, அதுக்கப்புறம் தை வெள்ளியோடு அமாவாசை, அதுக்கப்புறம் தை வெள்ளியோடு திருவோண விரதம், இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், இந்த தை அமாவாசையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தை அமாவாசையுடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தை அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் வந்து பண்ணுங்க. தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாள் என்று குறிப்பிடப்படுது. ஒருவருடைய தலைவிதி கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த தை அமாவாசை வழிபாட்டிற்கு உண்டு. பக்தன் அபிராமி பட்டருக்காக அமாவாசை நாளில் அம்பிகை முழு நிலவை காட்டியதும் இதே தை அமாவாசை நாளில் தான். கேட்டதையெல்லாம் கொடுப்பதோடு எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பெற்றதும் இதே தை அமாவாசை நாளில் தான். பொதுவாக வாழ்வில் உள்ள இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கை தரக்கூடிய சிறப்புமிக்க புனிதமான நாள் தை அமாவாசை திருநாளாகும். தை அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தை அமாவாசை இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, அந்த நாள் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வருடத்தில் எத்தனை விரத நாட்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் விட மிக முக்கியமானதாக கருதப்படுவது அமாவாசை நாள் தான். இது முன்னோர் வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாளாகும். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக குறிப்பிடப்படுது. வருடத்தின் அனைத்து அமாவாசைகளில் விரதம் இருக்க முடியாதவங்க இப்போ நான் சொன்ன இந்த மூன்று அமாவாசைகளில் மட்டும் தவறாமல் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் நினைத்து வழிபாடு வந்து கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். அதில் தை அமாவாசை ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை என்பது நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்மளை காண்பதற்கு பூமிக்கு வரக்கூடிய நாளாகும். அப்படி பூமிக்கு வரக்கூடியவர்கள் தை மாதம் வர நம்மளுடன் இருந்து நம்மளுடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவாங்க.
தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கிவிட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாள் தான் வந்து இந்த தை அமாவாசை. அதனால தான் இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டால் பித்ருதோஷம், முன்னோர்கள் சாபம் உள்ளிட்டவைகள் நீங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ இத்தனை சிறப்புமிக்க இந்த தை அமாவாசை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஸோ அன்று காலை ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி கரெக்டாக காலை நாலு முப்பத்தி நாலு வரையும் அமாவாசை திதி இருக்குது. அதனால் அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை எட்டு மணிக்கு பிறகு கொடுக்கறது சிறப்பானதாகும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்பதால் அன்று காலை பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணி வரை ராகு காலம். அந்த நேரத்தை தவிர்த்து விட்டு அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு விட வேண்டும். திதி கொடுக்க அன்றைய நாள் நல்ல நேரமாக காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரமானது குறிப்பிடப்படுது. அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. இந்த தை அமாவாசை அன்று புனித நதிகள், குளங்கள், கடல் ஆகியவற்றில் புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை போக்கும். வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பதை விட இது போல் ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளில் அருகில் தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பானதாகும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே கூட முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். பகல் வேளையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும். யாராவது இரண்டு பேருக்காவது சாப்பாடு போடுறது, ஏழைகளுக்கு தானம் வழங்குறது நம்மளுடைய முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்து நம்மளுடைய குடும்பமும் சந்ததிகளும் சிறக்க ஆசி வந்து அன்றைய நாள் வழங்குவாங்க. அதே போல் மாலையில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி அன்றைய ஒரு நாள் வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை அன்று உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான தெய்வ வழிபாட்டனை அன்றைய நாள் மேற்கொள்ள வேண்டும். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டுமே உபவேசம் வந்து அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பெண்கள் படையலிட்டு அன்னதானம் வழங்கி மட்டும் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். அதே போல கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை அன்று சாப்பிடாம விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை வெள்ளியில தை அமாவாசையாக வருது. அதனால இது ஒரு சாதாரண அமாவாசையாக கருதப்படலை, இது ஒரு தெய்வீக அமாவாசையாக கருதப்படுது. இந்த தெய்வீகமான அமாவாசையில கல்லுப்போடு இந்த பொருளை வைத்தா நமக்கு அபரிவிதமான பண விரயம் நிறைய இருக்குமா, அதாவது பணவரவு நிறைய இருக்குமா. அந்த பணவரவு நிறைய இருக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த அமாவாசையில் செய்துடுங்க. வாங்க, அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்குவீங்க.
அதே போல் இந்த தை அமாவாசை தை வெள்ளி அன்னைக்கு மன நிம்மதி கெட்டுக்கிட்டு வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறவங்க, சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கிறவங்க, உறவுகளுக்கிடையே ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்வதற்கு இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசையில் செய்து பலனடைங்க. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு சுத்தமான கல்லுப்பை புதிதாக ஒரு பேக்கெட் வந்து வாங்கி வைத்து கொள்ளுங்க. பரிகாரம் செய்ய போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பை கடையிலிருந்து வாங்க வேண்டும். அதனால் தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வருது, அன்று மகாலட்சுமி உகந்த நாள். அதனால் அன்றைய நாள் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்ததுக்கு பின்னாடி மண் அகல் தீபத்தில் கொஞ்சமாக பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகண்ட தீபம் இருக்குல்ல, அது வந்து கிடைத்ததுன்னா அதையும் வாங்கி வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லை என்றால் மண் கிண்ணங்கள் சிறிய அளவில் இருந்தாலும் அதையும் பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ பரிகாரத்துக்கு புதிய மண் கிண்ணத்தை வாங்கி தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து கழுவி உலர வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. இதையும் நீங்கள் அமாவாசையில் செய்தாலும் சரி, இல்லை அமாவாசைக்கு முன்னாடி ஒரு நாள் வாங்கி உலர வைத்து எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆனால் மண் சம்மந்தப்பட்ட கிண்ணம் இல்லை விளக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த மண் கிண்ணத்தில் அதுக்கப்புறமா அமாவாசை அன்னைக்கு கல்லுப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த கல்லுப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரை டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள் பொடியும் வந்து சேர்த்து கொள்ளணும். அந்த கிண்ணத்தில் கல்லுப்பு போட்டு அதில் கஸ்தூரி மஞ்சள் பொடியை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். லேசாக உப்பு மஞ்சள் நிறத்தில் மாறி இருக்கும். அந்த மஞ்சள் நிற கல்லுப்பின் மேல் பதினோரு மிளகுகளை வந்து மேலே தெரியும்படி வைத்து விடணும். கல்லுப்பின் மேலே அப்படியே அடுக்கி வைத்த அந்த மிளகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியணும், அந்த மாதிரி வந்து இருக்கணும். தயார் செய்த இந்த மண் கிண்ணத்தை இல்லை மண் அகல் விளக்க உங்களுடைய வீட்டில் வரவேற்பு அறை இருந்ததுன்னா அந்த இடத்தில் வேண்டுமென்றால் வைக்கலாம். எல்லார் கண்களுக்கும் தெரியும்படி வைத்தாலும் தவறு கிடையாது. யார் கண்ணுக்கும் தெரியாமல் உயர்ந்த இடத்தில் வைத்தாலும் தவறு இல்லை. ஆக மொத்தத்தில் உப்புல கஸ்தூரி மஞ்சளும் மிளகும் சேர்த்து உங்கள் வீட்டில் வந்து இந்த தை அமாவாசை அன்னைக்கு இருக்க வேண்டும். இந்த மண் அகல் கிண்ணத்தை உங்களுடைய வீட்டில் வைத்த பின்பு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடை இல்லாமல் நடக்கும். கசப்பான சம்பவங்கள் நடப்பது குறையும். படிப்படியாக உங்களுக்கு சந்தோஷம் வந்து குவியும். வீட்டிற்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது வந்து நுழையும். வீட்டிற்குள் இருக்கக்கூடிய கெடுதல் பின்வாசல் வழியாக வெளியே செல்லும். உடனே உங்களுடைய வீட்டில் பின்வாசல் இல்லை என்று சொல்லாதீர்கள். முன்னோர்களுடைய சொல்வார்கள் அல்லவா, வீட்டில் இருக்கக்கூடிய கெடுதல் பின்வாசல் வழியாக ஓடிவிடு என்று. உங்களுடைய வீட்டில் பின்வாசல் இல்லை என்றாலும் கெடுதல் உங்களை விட்டு உங்கள் பின்பக்கமாய் போய்விடும். முயற்சி செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த தை அமாவாசையில் இதை செய்யுங்க.
தை அமாவாசையில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். முன்னோர் வழிபாடுக்கு அப்புறமா நாம் பரிகாரமும் இந்த இது அன்னைக்கு செய்யணும். அதில் பரிகாரம் செய்கிறது கரெக்டாக நாம் செய்தால் பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த தை அமாவாசை நாள் என்னைக்கு வருது, திதி தர்ப்பணம் எப்போ கொடுக்கணும், அதுக்கப்புறம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து இதை அப்படியே பயனடைங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா இதை செய்து பயனடைங்க. இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தை அமாவாசை என்னைக்கு வருது, தை அமாவாசையில் எந்த நேரம் திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும் போன்ற தாள்கள் எல்லாம் இந்த வீடியோலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன பரிகாரம் செய்து பயனடையணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.